இப்போது இந்த விஜய் அறுபத்தெட்டு அறிவிப்பு எப்படியோ வெளியில் வந்துருச்சு. இதற்கப்புறம் வந்து லியோ படத்தின் மீது இருந்த ஈர்ப்பு குறைஞ்சிருச்சோங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா விஜய் வந்து விஜய் அறுபத்தெட்டு சம்பந்தமான எந்த தகவல்களும் லியோ ரிலீஸ் வரைக்கும் வரக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லியிருக்கார். ஆனாலும்
தளபதி அறுபத்தெட்டுல கதாநாயகியா ஜோதிகாலாம் ஒரு பேச்சு அடிபட்டதா நீங்களே சொன்னீங்க. பிரியா பவானி சங்கர் அப்படின்னு சமூக வலைதளத்துல ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு.
பிரியா பவானி சங்கர்ட்டெல்லாம் பேசவே இல்லைங்க. பட நிறுவனத்துக்கிட்டே ஜோதிகா இதில் பண்ணுறாங்களா, அவங்க என்ன சம்பளம் கேட்குறாங்க, டேட்டுன்னா இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பேசுங்க சாருங்கிற மாதிரி அங்கே சொல்லியிருக்கிறார். விஜய் மாதிரியான ஒரு பெரிய நடிகர் படத்தில் வாய்ப்பு கிடைச்சா வேணான்னு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? இன்னொன்று வந்து ஒரு பாதுகாப்பான காம்பவுண்டு அது.
அப்ப அப்படியே இங்க வந்தா மங்காத்தா டூ அந்த மாதிரி ஒரு சாயல் வீசுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, மங்காத்தா டூவுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா விஜய் அறுபத்தெட்டில் எஸ்ஜே சூர்யாவை நடிக்க இது வரைக்கும் யார் படத்துலேயே எந்த டியூன் வந்து ரொம்ப ஈஸியாக போய் ரீச் ஆகும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும் போல இருக்கு. அதை நான் பாடிடுறேன்னு அவர் பாடிடுறாரு. இந்த படத்துலேயும் வந்து அப்படி ஒரு ட்ரீட் அவருடைய ரசிகர்களுக்கு இருக்குது.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valaipechu Anthanan சார் அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
thalapathy அறுபத்தெட்டு உடைய அப்டேட் வரவும் lokesh kanagaraj கொஞ்சம் அப்செட்டாக இருந்ததாகவும், என் venkat prabhu கூட நேற்று ஏதோ ஒரு ஆடியோ லான்ச்சப்போ வந்துட்டு அப்டேட்லாம் கேட்காதீங்க விஜய் என்ன திட்டுவார்னு ஓடினாரே சார், அது உண்மையில வந்து அதிருப்தி இருந்ததா சார்?
இப்போது இந்த விஜய் அறுபத்தெட்டு அறிவிப்பு எப்படியோ வெளியில் வந்துருச்சு. வேறு வழி இல்லை, அவங்க ஒரு கமிட் ஆகிட்டாருங்கிற தகவலை வெளியில் சொல்லி தான் ஆகணும், சொல்லிட்டாங்க. இதற்கப்புறம் வந்து லியோ படத்தின் மீது இருந்த ஈர்ப்பு குறைஞ்சிருச்சோங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இந்த அறிவிப்பு வந்த பிறகு இதில் யார் ஹீரோயினாக இருப்பாங்க, இதில் யார் காமெடி பண்ணுவாங்க, இதில் யார் மியூசிக் பண்ணுவாங்க, இப்படி போயிடுச்சு பார்வை. இதுதான் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்க, அவங்க சொல்லும்போது பார்த்துக்கலாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதை வந்து விஜயை விரும்பலை, அதுதான் ரொம்ப முக்கியம். விஜய் வந்து விஜய் அறுபத்தெட்டு சம்மந்தமான எந்த தகவல்களும் லியோ ரிலீஸ் வரைக்கும் வரக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லியிருக்கார். ஆனாலும் நம்மளை மாதிரி மீடியாக்கள் அதில் இருக்கிற தகவல்களை தேடி தேடி வெளியில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை வந்து அவரால் தடுக்க முடியாது. பட் அந்த சம்மந்தப்பட்ட படக்குழு வெளியிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியான ஒரு கட்டளை இருக்குது.
அஃபிஷியலாக எந்த ஒரு விஷயத்தையும் வெளியிட வேணாம்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படிதானே சார்?
ஆமாம் ஆமாம்,
அப்படியே தளபதி அறுபத்தெட்டுல கதாநாயகியா ஜோதிகாலாம் ஒரு பேச்சு அடிபட்டதா நீங்களே சொன்னீங்க. பிரியா பவானி சங்கர் அப்படின்னு சமூக வலைதளத்துல ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. எது சார் உண்மை? யாருக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கு சார்?
பிரியா பவானி சங்கர்ட்டெல்லாம் பேசவே இல்லைங்க. அதுதான் வந்து ரொம்ப வெளிப்படையான உண்மை. இன்னொன்று வந்து இப்போ தான் கதை டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அந்த டிஸ்கஷனில் நடந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம சொன்னோம். இப்போ ஒரு பத்து பேரோட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்த சொல்கிறாரு அவர். இந்த படத்தில் யார் ஹீரோயினாக போடலான்னு ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. டக்குன்னு ஜோதிகா இருந்தால் எப்படி இருக்கும்னு கேட்குறாரு venkat prabhu. அதில் எல்லாருக்குமே பெரிய ஷாக்கு, என்னது ஜோதிகாவா அப்படிங்கிறாங்க. இந்த ஷாக்கு தான் வேணும் அப்படின்னு சொ அப்படின்றாரு.
இந்த சாக்கை அப்படியே உள்ள வச்சுக்கோங்க.
அதை பற்றி பேசுங்கன்னுறாரு. இப்போ பட நிறுவனத்துக்கிட்டே ஜோதிகா இதில் பண்ணுறாங்களா, அவங்க என்ன சம்பளம் கேட்குறாங்க, டேட்டு என்ன, இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பேசுங்க சாருங்கிற மாதிரி அங்கே சொல்லியிருக்கிறார். அதற்கப்புறம் தான் அந்த தகவல் வந்து நம்ம வெளியில் சொன்னோம். ஒரு நைன்ட்டி பர்சன்ட் ஜோதிகா இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு பத்து பர்சன்ட் இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
சார், இப்போ ஜோதிகான்னு சொல்கிறீங்க சார். ஜோதிகா குஷி திரைப்படம், அப்புறம் திருமலை ரெண்டு திரைப்படத்தை நடிச்சாங்க சார் விஜய் சாரோட சேர்ந்து. ஆனால் அவங்க ரெண்டு தாய்க்கு அம்மா அண்ட் குடும்ப ரீதியான ஒரு பெண்ணாக மாட்டாங்க, திரைப்படத்துக்கு வந்தாங்க. ஆனால் பெண்களுக்கு முக்கியத்துவம் இருக்க கதாபாத்திரம் நடிக்கிறாங்க. இப்படியா இருக்கும்போது venkat prabhu படத்தில் வந்து ஒரு டூயட் ஆடுறதுக்கோ அல்லது விஜய்க்கு கதாநாயகியா நடிக்கிறதுக்கு சூர்யா ஒத்துப்பாரா சார்?
அதாவது அவங்களுக்கு நடிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வந்துருச்சு. சிவகுமார் சார் வந்து அவங்கள மருமகளாக ஏற்றுக்கும் போது நீங்கள் இனிமேல் சினிமாவில் நடிக்கக்கூடாதுமான்னு சொல்லி தான் அந்த கல்யாணமே நடந்துச்சு. ஆனால் அவங்க வந்தவங்க இப்படி ஒரு மருமகள் நமக்கு கிடைப்பாங்களாங்கிற அளவுக்கு நடந்துக்கிட்டாங்க. அவ்வளவு அப்போ சிவகுமாரே வந்து எனக்கு வந்து ஒரு மகள் இல்லை, ரெண்டு மகள், ஒரு மகள் ஜோதிகா, இன்னொரு மகள் தான் அந்த அந்த பொண்ணு, அதை வந்து சொன்னார். அந்த அளவுக்கு வந்து அந்த குடும்பத்தில் அவங்க வந்து இடம் பிடிச்சாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே குழந்தைகள் வளர்ந்துட்டாங்க, அவங்கள தாத்தா பாட்டி கூட வளர்த்துப்பாங்க, அல்லது சர்வெண்ட் வளர்த்துப்பாங்க. நாமும் வந்து நம்ம ப்ரொஃபஷனை பார்ப்போம். அது வந்து ஒரு பேஷன். எவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்தாலும் நீங்கள் நடிக்கணுங்கிற ஒரு ஆசை உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது அந்த நடிப்பு ஆசைங்கிறது உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி அவங்க வந்து பாலிவுட் படங்களில் நடிக்கணும்னு இப்போ ஒரு பிளான் பண்ணி தான் அங்கே போயிருக்காங்க.
மும்பை
குழந்தைகளை சேர்த்துருக்காங்க, பாலிவுட் படங்களில் நடிக்கலாமாங்கிற மாதிரி ஒரு பிளான் அவங்களுக்கு இருக்குது. இந்த நேரத்தில் விஜய் மாதிரியான ஒரு பெரிய நடிகர் படத்தில் வாய்ப்பு கிடைச்சா வேணான்னு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? அது இன்னொன்று வந்து ஒரு பாதுகாப்பான காம்பவுண்ட் அது. இப்போ இதுவே வந்து நீங்கள் வேற ஒரு ஹீரோன்னா சூர்யாவே அனுப்ப மாட்டார். இப்போ விஜய்ங்கும்பொழுது அவருடைய நெருங்கிய நண்பர், அவர் தொழில் போட்டி ஒரு பக்கம் தனியாக எடுத்து வச்சுருங்க, அதை தாண்டி ரெண்டு பேரும் பர்சனலாக ஒன்றா படித்தவங்க, பெரிய நண்பர்கள் ரெண்டு பேருமே. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டிலேருந்து நம்ம நண்பனுடைய வீட்டுக்கு போய் நடிக்கிறாங்க, அவ்வளோதான். அதில் வந்து நீங்கள் பயப்படுறதுக்கோ ஒன்றுமே கிடையாது.
அப்பா கண்டிப்பாக ஜோதிகாக்கு அந்த ஆஃபர் வந்தால் அக்செப்ட் பண்ணிக்க தான் செய்வாங்க.
நிச்சயமாக இன்னொன்று சொல்ல முடியாது, படத்தில் ரெண்டு விஜய் இருக்கலாம், அதில் ஒரு விஜய்க்கு ஜோதிகா பேராக இருக்கலாம், இன்னொரு விஜய் விஜய்க்கு வேறு யாராவது இப்போ இருக்கிற இளம் நடிகைகள் போடலாம், நமக்கு தெரியாதில்ல,
ஜோடியா இல்லாமல் கூட ஒருவேளை ஒரு பெண் கதாபாத்திரம் அழுத்தமாக வேணுங்கிறக்க கூட ஜோதிகா வர வாய்ப்பு இருக்கா சார்?
இருக்கலாம். ஆனால் ஆக மொத்தம் வந்து venkat prabhu பேசுனதில் ஜோதிகாவை வந்து சொல்லியிருக்கிறார் அவர்.
Okay sir.
அதுதான்.
அப்படியே படத்தோட திரைப்படம் ஐ மீன் பெயர் வந்து சிஎஸ்கே அப்படின்னு லைட்டாக ஒரு டாக் சோசியல் மீடியா ஓடிட்டு இருக்கு. சப்போஸ் சிஎஸ்கேன்னு வச்சா ஆல்ரெடி மங்காத்தால அந்த பெட்டிங் சம்மந்தமான காட்சிகள்லாம் அதை வச்சு தான் படமே நகரும் சார். அப்போ அப்படியே இங்கே வந்தால் மங்காத்தா டூ அந்த மாதிரி ஒரு சாயல் வீசுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, மங்காத்தா டூவுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா மங்காத்தா டூ அவர்கிட்ட ரெடியாகவே இருக்குது. எப்போ கூப்பிட்டாலும் அஜித்தை வச்சு பண்ணுற அளவுக்கு அவர் பக்காவாக இருக்கார். இது வந்து புதுசாக ஒரு கதையை உருவாக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து அவர் சொன்னது ஒரு லைன், சார் இங்கே ஆரம்பித்து இங்கே முடியுதுன்னு இருக்காரு, சூப்பராக இருக்குது பண்ணலான்ட்டார் அவர். இப்போ அதை உட்காந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் மங்காத்தா டூவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் சிஎஸ்கே அப்படிங்கிறது எப்படி வந்துச்சுன்னா, இந்த venkat prabhu படம் வந்து vijay வச்சு படம் பண்ணுறாரு, vijay அறுபத்தெட்டுன்னு அறிவிப்பு வர்ற அன்னைக்கு தான் சிஎஸ்கே ஜெயிக்குது. அப்போ சென்டிமெண்ட்டாகவே அவருக்கு வந்து சிஎஸ்கே மேலே ஒரு அபிப்பிராயம் வருது வெங்கட் பிரபுக்கு. ஏற்கனவே அவருடைய சென்னை இருபத்தெட்டு படம் மிகப்பெரிய ஹிட்டு, அதில் கிரிக்கெட் இருந்தது. ஸோ இதெல்லாம் முடிச்சு போட்டு வெளியில் இப்படி ஒரு தகவல்கள் வருது. ஆனால் venkat prabhu மனசுலையும் சிஎஸ்கேன்னு வர்ற மாதிரி ஒரு ஒரு தலைப்பை ரெடி பண்ணால் என்னங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. அதுதான் வந்து இப்படி வெளியில் மெல்ல கசிஞ்சு இப்படி வந்திருக்கு. பட் அது எந்த அளவுக்கு உறுதின்னு தெரியல. பட் அவருக்குள்ள ஒரு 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 ஃபைவ் பர்சன்ட் அந்த எண்ணம் இருக்கிறதா சொல்கிறாங்க.
அந்த பேருக்கு ஒரு சென்டிமெண்டான ஒரு ரீசனாக வச்சிருக்காரு.
சென்டிமெண்ட்டு தான். நம்ம டைட்டில் வர்ற அன்னைக்கு, அதாவது நம்ம பேர் வர்ற அன்னைக்கு பா இந்த சிஎஸ்கே ஜெயிக்குது, ரெண்டுத்தையும் மிங்கிள் பண்ணி அவரே யோசிக்கிறார். அதுதான்
ஓகே சார். அதே மாதிரி தளபதி அறுபத்தெட்டில் வில்லனா எஸ்ஜே சூர்யா நடிக்க போறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துச்சு. இன்று எஸ்ஜே சூர்யா அவர்கள் vijay அவர்களை அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் சந்திச்சதாகவும் ஒரு செய்தி வந்திருக்கு சார். ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அது நடக்க வாய்ப்பு இருக்கா?
vijay அறுபத்தெட்டில் எஸ்ஜே சூர்யாவை நடிக்க இது வரைக்கும் யாரும் அழைக்கலை. இதுதான் உண்மை. எஸ்ஜே சூர்யாட்ட நம்ம பேசணும், சார் இப்படி ஒரு தகவல் வெளியில் வருதே உண்மையா அப்படின்னு கேட்கும்போது, என்கிட்ட யாருமே பேசலை சார், நீங்கள் நீங்கள் கேட்குற மாதிரி பல பத்திரிகைகளில் எழுதக்கூட செய்கிறாங்க, பட் இதற்கும் அதற்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, யாரும் என்கிட்ட பேசலைன்னு தெளிவாக சொல்லிட்டார். அதான் உண்மை. அதில் vijay அவர் சந்தித்ததுக்கு வேறொரு காரணம். அது என்னென்னா, இப்போ அந்த படம் அவருடைய பொம்மை படம் இருக்கு இல்லையா, அந்த படத்தினுடைய இயக்குனர் ராதாமோகன் வந்து அவசரமாக ஒரு வேலையாக போயிருக்கிறார், பர்சனல் வேலை.
பொம்மை. ஆமாம் சார்.
அவர் வர்றதுக்கு சில நாட்கள் ஆகும். இப்போ இவர் வந்து இந்த படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் பண்ணிடலான்னு நினைக்கும் பொழுது அவர் அவைலபிளாக இல்லை. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, பிரதீப் ரங்கநாதனையும் lokesh kanagaraj ஐயும் வச்சு அதை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி அந்த படப்பிடிப்பு தளத்துக்கு இவர் போகிறாரு. அங்கே வச்சு ரிலீஸ் பண்ணுறாங்க. அங்கே தான் அவர் விஜயை சந்திக்கிறார். இதுக்கு கண்ணுக்கு அது மூக்கெல்லாம் வச்சுட்டாங்க. அதுதான்.
ஆமாம் சார். அதுக்குள்ள தளபதி அறுபத்தெட்டில் எஸ்ஜே சூர்யா வில்லன் அப்படின்னு நான் கூட டைட்டிலே முடிவு பண்ணிட்டேன் சார்.
ஆமாம்,
அந்த அளவுக்கு போயிருச்சு சார்.
அது போய்
ஓகே சார். அதே மாதிரி லியோ திரைப்படத்தில் அந்த என்ட்ரி சாங்கில் ரெண்டாயிரம் டான்சர்ஸ் வச்சு ஆட போகிறாங்க அப்படின்னு நீங்களும் பேசியிருந்தீங்க. அந்த பாட்டை vijay அவர்களே பாடியிருக்காரு சொல்கிறீங்க சார். அப்போ அந்த லியோ திரைப்படம் முழுக்க முழுக்க lokesh kanagaraj உடைய படம். அந்த பாட்டு விஜய்க்கான ஒரு பாட்டாகவும் அந்த பாட்டில் சில அரசியல் வசனங்களை கூட பேச போறாரு அப்படிலாம் சொல்கிறாங்களே, அது உண்மையா சார்?
அந்த பாட்டில் அரசியல் வசனங்கள் பேசினாரான்னு நமக்கு தெரியல. பட் அவர் பாடியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே அந்த பாட்டை அவர் பாடி முடிச்சிட்டாரு. விஜயனுடைய படங்களில் எல்லா படங்கள்லையும் அவர் ஒரு பாடல் பாடுறாரு. அது மிகப்பெரிய ஹிட் ஆகுதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா பாடல் பாடுறது வேறு, அது ஹிட் ஆகுறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குல்ல. ஸோ அதை வந்து ரொம்ப தெளிவாக vijay பண்ணிடுறாரு. படத்துலேயே எந்த டியூன் வந்து ரொம்ப ஈஸியாக போய் ரீச் ஆகும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும் போல இருக்குது. அதை நான் பாடிடுறேன்னு அவர் பாடிடுறாரு. ஸோ இந்த படத்துலேயும் வந்து அப்படி ஒரு ட்ரீட் அவருடைய ரசிகர்களுக்கு இருக்குது. பட் அதற்குள்ள அரசியல் வார்த்தைகள் வருதாங்கிறது தெரியல, விசாரிக்கணும்.
ஓகே சார், அதை இப்போ என்னங்கிறத பொறுத்து பார்ப்போம் சார்.
ம்
கடைசியாக இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, vijay சார்ந்து இவ்வளோ பேசிட்டேன், அஜித் சார் பற்றி ஒரு கேள்வி சார். அஜித் அவர்களுடைய விடாமுயற்சி திரைப்படம் அப்படியே நிற்கிது. ஜூன் மாதம் ஷூட்டிங் போகிறாங்கன்னு சொன்னாங்க, இன்னும் போகலை. அந்த படம் வந்து வேறு ஒருத்தருக்கு மாறுது, வேற ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா லைக்காவில் நடந்த அந்த ரைடு காரணமாக. அதே போல் தலைவர் நூற்றி எழுபதாவது திரைப்படமுமே மாறப்போக வாய்ப்பு இருக்குதா சொல்கிறாங்களே, உண்மையா சார்?
ஆரம்பிக்கிறதுக்குள்ளே லைக்கா நிறுவனம் நிச்சயமாக அவங்க பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. ஒருவேளை அந்த பிரச்சனை சால்வ் ஆகாததுக்கு நேரம் எடுத்துக்கிச்சுன்னு வைங்களேன், இன்னும் சில மாதங்கள் ஆகும் அப்படின்னா கூட ரஜினி வந்து லைக்கா விட்டு வரமாட்டார். ஏன்னா அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் சுபாஷ்கரனுக்கும் ரஜினிக்குமான நட்பு ரொம்ப குறுகிய காலத்தில் ரொம்ப இறுகிருச்சு. அந்த அளவுக்கு வந்து சுபாஷ்கரன் ரஜினியை ரொம்ப ரொம்ப மதிக்கிறாரு. இவர் லண்டன் போகும்பொழுது அங்கே ரஜினிக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பு அந்த இதெல்லாமே ரஜினியால் மறக்க முடியாத ஒரு இடத்த கொடுத்துருக்கு. இன்னொன்று வந்து ரஜினிக்கு சம்பளம் தாண்டி அவருக்கு ஏதாவது ஒரு கொடுக்கல் வாங்கல்னா ஒரு அவசர கைமாத்தா கூட அங்கேருந்து அவர் பணம் வாங்கி கொடுத்துட்ருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து சுபாஷ்கரனோடு ஒரு நெருக்கமான மனிதராக ரஜினி மாறியிருக்கார். இந்த நேரத்தில் நீங்கள் வேணாம் சார் நான் இன்னொரு இடத்துக்கு போகிறேன்னு சொல்கிறத ரஜினி விரும்ப மாட்டார். பட் அஜித் வேறு வழி இல்லை, போய் தான் ஆகணும். ஒருவேளை இந்த ப்ராஜெக்ட் தள்ளி தள்ளி போச்சுன்னா வேறு வழி இல்லை, அது அப்படியே நிறுவனத்தை அந்த நிறுவனத்திட்டேருந்து வாங்கி வேற ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்துட்டு ஒரு படத்தை முடிச்சாகணும். ஏன்னா அடுத்து அவருடைய வேர்ல்டு டூர் வந்து அப்படியே பெண்டிங்லேயே நிற்கிது. அது வந்து அவருடைய ஒரு மிகப்பெரிய கனவாக இருக்குங்க. ஆரம்பித்து பாதியிலே விட்டுட்டு ஒரு பக்கம் மட்டும் கிராப்பு ஓட்டிட்டு இன்னொரு பக்கம் மட்டும் தொங்க விட்டு தெரிய முடியாதுல்ல.
சார் காம்படேட்டர் vijay சார் ரெண்டு படம் பண்ணிட்டாரு, அப்போ அஜித் இன்னும் படம் பண்ணேன்னு அஜித்.
அவர் நீங்கள் தானே விஜயுடைய காம்படிட்டர் அஜித்னு நினைக்கிறீங்க. அவர் அஜித் நினைக்கணும்ல, அஜித்துடைய காம்படிட்டர் விஜய்ன்னு அஜித் நினைக்கணும்ல. அப்படிலாம் இல்லை. அப்படி தொழில் போட்டி நடத்தணும்னு நினச்சிருந்தாருன்னா விஜயினுடைய படம் எப்பெல்லாம் வருதோ உடனடியாக அஜித்தினுடைய பட அறிவிப்பு வந்திருக்கணும். பட் அவர் நீங்கள் போங்க, நான் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி தான் ஓடிட்டுருக்காரு அவர். அதனால் அது நேரடி எதிரின்லாம் இருக்கலாம், ரசிகர்கள் மத்தியில் போட்டி இருக்கலாம். பட் அவங்களுக்குள்ள அந்த அளவுக்கு ஒரு ரைவல் இருக்காங்கிறது நம்ம பார்க்கணும்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்பவே நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.